வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and ISO 9001 2015 certified company. Cell 9003342269 மற்றும் 8524051555.
வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2,636 பேருக்கு கொரோனா நோய் தொற்று உறுதி. முதலமைச்சரின் கொரோனா பொது நிவாரண நிதிக்கு பணம் வழங்கிய 7 வயது சிறுமி. Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2,636 பேருக்கு கொரோனா நோய் தொற்று உறுதி. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2,636 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை 1,03,184 அதிகரித்துள்ளது. மேலும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று 18 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 811 அதிகரித்துள்ளது. அதேபோல் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1766 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 87,195ஆகவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கை 15,178ஆகவும் உள்ளது. முதலமைச்சரின் கொரோனா நிதிக்கு பணம் வழங்கிய 7 வயது சிறுமி. கொரோனா தடுப்பு பணிக்கு பொதுமக்கள் நிதியளித்து உதவ வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் Kovai பீளமேடு காந்திமா நகரை சேர்ந்த பழனிசாமி என்பவரின் மகள் பிரணவிகா, வயது 7, தான் உண்டியலில் பல மாதங்களாக சிறுக சிறுக சேமித்து வைத்த ரூபாய் 1516 முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வழங்க முடிவு செய்தார். இதையடுத்து அவர் தனது தந்தையுடன் RS புரம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு சென்று முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு தான் சேமித்த பணத்தை அனுப்பினார். இது குறித்து பழனிசாமி கூறும்போது, பட்டு துணி வாங்குவதற்காக உண்டியலில் சேர்த்த நாணயங்களை கொரோனா நிவாரண நிதிக்கு வழங்க பிரணவிகா முடிவு செய்தார். அதன்படி அந்த பணத்தை அனுப்பினோம் என்று கூறினார். கொரோனா தொற்று காரணமாக வீட்டு சிகிச்சையில் 5040 பேரும் மருத்துவமனையில் 13,000 பேரும் உள்ளனர். Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்ட 5040 பேர் வீட்டு தனிமையில் சிகிச்சையில் இருக்கின்றனர். மருத்துவமனையில் 12,997 பேர் சிகிச்சை பெறுகின்றனர். கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டோர் அதிக எண்ணிக்கையில் வருவதால் மருத்துவமனைகளில் இடம் கிடைப்பது பெரும் சிரமமாக உள்ளது. Kovai மாவட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் மொத்தம் உள்ள 826 படுக்கைகளில் 695 படுக்கைகள் நிரம்பியுள்ளன. 131 காலியாக உள்ளது. ஆக்சிஜன் படுக்கைகள் மொத்தம் 902 உள்ளன. இவற்றில் 902 பேர் சிகிச்சை பெறுகின்றனர். 239 தீவிர சிகிச்சை பிரிவு படுக்கைகளில் 226 நிரம்பியுள்ளன. 13 காலியாக உள்ளது. அரசின் தற்காலிக சிகிச்சை மையங்களில் 1844 பேர் சிகிச்சை பெறுகின்றனர். தொற்று காரணமாக வீட்டு தனிமையில் 5040 பேர் இருக்கின்றனர். மாவட்டத்தில் கொரோனா சிகிச்சைக்கு அரசு அனுமதி பெற்ற தனியார் மருத்துவமனைகளில் 541 சாதாரண படுக்கைகள், 26 ஆக்சிஜன் படுக்கைகள், 59 தீவிர சிகிச்சை பிரிவு படுக்கைகள் காலியாக உள்ளன. தனியார் மருத்துவமனைகளில் மொத்தம் 3956 பேர் சிகிச்சை பெறுகின்றனர். தனியாரின் தற்காலிக முகாம்களில் 334 பேர் சிகிச்சை பெறுகின்றனர். Kovai மாவட்டத்தை சேர்ந்த 9213 பேரும் பிற மாவட்டங்களை சேர்ந்த 3784 பேர் என மொத்தம் 12,997 பேர் இங்குள்ள மருத்துவமனைகளில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெறுகின்றனர். இத்தகவலை மாவட்ட ஆட்சியர் நாகராஜன் தெரிவித்துள்ளார். Kovai க்கு இயக்கப்பட்டுக் கொண்டிருந்த 3 சிறப்பு ரயில்கள் ரத்து. மயிலாடுதுறை உட்பட 3 நகரங்களிலிருந்து Kovai க்கு இயக்கப்பட்ட சிறப்பு ரயில்கள் பயணிகளின் வருகை குறைவினால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. Kovai யிலிருந்து மயிலாடுதுறைக்கு வாரத்தில் 6 நாட்கள் காலை 7:10 மணிக்கும், மயிலாடுதுறையிலிருந்து Kovai க்கு வாரத்தில் 6 நாட்கள் மதியம் 2:50 மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. நாகர்கோவிலிருந்து Kovai க்கு தினமும் காலை 7:35 மணிக்கும், Kovai யிலிருந்து நாகர்கோவிலுக்கு தினமும் காலை 8 மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன.
கோவையிலிருந்து கர்நாடகா மாநிலம் மங்களூருக்கு தினமும் காலை 7:55 மணிக்கும் மங்களூரிலிருந்து தினமும் காலை 9 மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. பயணியர் வருகை குறைவினால் இந்த 3 ரயில்களும் 14ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஊரடங்கு காலத்தில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் கோவையை சேர்ந்த இளைஞர்களின் முயற்சி மக்கள் மத்தியில் பாராட்டினை பெற்றுள்ளது. கோவையில் கல்லூரியில் ஒன்றாக படித்த இளைஞர்கள் சிலர் கூகுள் பே, பேடிஎம், போன்பே போன்ற தொழில்நுட்ப வசதிகள் மூலம் பணம் திரட்டி சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்ற மக்களுக்கு உணவளித்து வருகின்றனர். அவர்களின் இம்முயற்சியை பலரும் பாராட்டி ஆதரவளித்து வருகின்றனர். கொரோனா ஊரடங்கினால் வீட்டுக்குள் முடங்கி கிடக்கும் நிலையில் வீடில்லாமல் உணவில்லாமல் சாலையோரம் வசித்து வருபவர்கள் பலரும் உள்ளனர். அவ்வாறு இருப்பவர்களுக்கு தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் போன்றோர் உணவளித்து வருகின்றனர். இந்நிலையில் கல்லூரி படிப்பை முடித்த கோவையை சேர்ந்த இளைஞர்கள் தற்போதுள்ள Google Pay, Paytm, PhonePe, UPI ID போன்ற தொழில்நுட்ப வசதிகளின் மூலம் பணம் திரட்டி சாலையோரம் வசிக்கும் மக்களுக்கு உணவு, தண்ணீர் பாட்டில், முகக்கவசம் ஆகியவற்றை வழங்கி வருகின்றனர். ஊரடங்கு பிறப்பித்த 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை இதனை தொடர்ந்து செய்வோம் என்ற இவர்களது முயற்சிக்கு பெரும் ஆதரவும் பாராட்டுதலும் கிடைத்துள்ளது. தற்போது ஒரு நாளுக்கு ஒருவேளை உணவளிக்க மட்டுமே பணம் சேரும் நிலையில் மேலும் தொகை கிடைத்தால் பேருதவியாக இருக்கும் என்று தங்களிடம் இருக்கின்ற உணவுகளை மக்களிடம் கொடுக்க ஆட்கள் தேவைப்படுவதாகவும் யாரேனும் இருந்தால் தங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்யுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் தங்களை தொடர்பு கொள்ள விரும்புவோர் 8270141203 என்ற எண்ணின் மூலம் தொடர்பு கொண்டு பணம் அளிக்கலாம் என்று கூறியுள்ளனர். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் தலைமையிலான அரசின் அமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டம் இன்று Kovai மாவட்டத்தில் முதல் முறையாக நடைபெற்றது. Kovai ஆவாரம்பாளையம் சாலையில் உள்ள கோயம்புத்தூர் தொழில்துறை கட்டமைப்பு சங்கத்தின் கூட்டரங்கில் கொரோனா தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பான அரசு துறை அலுவலர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் பிரதிநிதிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் வனத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. Kovai மாவட்ட ஆட்சியர் நாகராஜன், Kovai மக்களவை உறுப்பினர் PR Natarajan, முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அப்போது ஆளுங்கட்சி அமைச்சர்களும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தனர். முன்வரிசையில் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணிக்கு இடம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட்டு கொரோனா பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும்.
பிரச்சனைக்கு தீர்வு காண எதிர்க்கட்சியினர் ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் SP Velumani பேசும்போது இரண்டாவது அலை தொற்று கடுமையாக உள்ளது. ஆக்சிஜன் பற்றாக்குறை முக்கிய பிரச்சனையாக உள்ளது. தனியார் மருத்துவமனைகள் படுக்கைகளை குறைக்க கூடாது. அவ்வாறு செய்தால் நிலைமையை மோசமாகும். படுக்கை, தடுப்பூசி, ரெம்டெசிவிர், ஆக்சிஜன், உடல்கள் எரியூட்டுதல் ஆகிய வசதிகளை அதிகப்படுத்த வேண்டும். அரசின் நடவடிக்கைகளுக்கு 100% ஒத்துழைப்பு தருவோம் என தெரிவித்தார். இதையடுத்து பேசிய அமைச்சர் சக்கரபாணி, கொரோனா இரண்டாவது அலை கொடூரமாக உள்ளது. இக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழில்துறையினர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ஆக்சிஜன் கூடுதலாக பெற மத்திய அரசிடம் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். கோவைக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வருகின்ற 15ஆம் தேதி முதல் கொரோனா நிவாரணம் முதல் தவணையாக 2000 ரூபாய் வழங்கப்படும். ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. அனைவரும் ஒன்றிணைந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். கொரோனாவை எதிர்கொள்ள Tamilnadu அரசு சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ரெம்டெசிவியர் மருந்து வாங்க கூட்டம் கூடுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய அரசுடன் பேசி ரெம்டெசிவியர் அதிகரிக்கப்படும். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்ட முதலீட்டு மானியம் 250 கோடியில் 168 கோடி ரூபாய் உடனடியாக விடுவிக்கப்படும். ஆக்சிஜன், படுக்கை, தடுப்பூசி உள்ளிட்ட வசதிகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொரோனா நோய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும், அவருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய வனத்துறை அமைச்சர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களையும் என்னையும் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு சென்று நீங்கள் உடனடியாக ஆய்வுப் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நேற்றைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடனே இன்று நாங்கள் காலையிலே வந்து இந்த நேற்றைக்கு முன்தினமே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே சொல்லி மக்கள் பிரதிநிதி அனைவருக்கும் சொல்ல வேண்டும். அதேபோல் தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் இந்த கூட்டத்துக்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே நான் பேசுகின்ற சமயத்திலே சொன்னேன், சென்னை Tamilnadu டை பொறுத்தளவிலே குறு சிறு நடுத்தர தொழில் என்ற மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். அதற்கு ஏற்கனவே சொன்னேன், பல்வேறு சலுகைகளை இன்றைக்கு அறிவித்திருக்கார். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் இங்கே கோயம்புத்தூர் மாவட்ட மக்களுக்கு மட்டும் இந்த மருத்துவமனை இருந்தால் போதும். ஆனால் வெளி மாவட்டத்தை சேர்ந்த இப்போ அருகாமையில் இருக்கின்ற கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி, பாலக்காடு போன்ற 7 மாவட்டங்கள், கோயம்புத்தூரோட 8 மாவட்டத்துடைய சேர்ந்த மக்கள் இன்னைக்கு சொன்னாங்க, கோயம்புத்தூர் பெங்களூர்லேருந்தும் கூட இங்கே வரான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே மருத்துவமனைக்கு வருகின்ற சென்னைக்கு அடுத்த அதிகமாக தனியார் மருத்துவமனை இருக்கின்ற மாவட்டம் கோயம்புத்தூர் தான். அதனால் நிறையா நோயாளிகள் இங்கே இந்த மாவட்டத்துக்கு வருகிறார்கள். அந்த வருகின்ற நோயாளிகளுக்கெல்லாம் நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்கு தேவையான முக்கியமாக தேவை ஆக்சிஜன் தான். அதற்கு உரிய நடவடிக்கைகளை இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் நேற்றைக்கு முன்தினமே என்னை எங்கள் இருவரையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 3 தினங்களுக்கு முன்பாகவே அழைத்து பேசினார்கள். உடனடியாக நாங்கள் தொழில்துறை அமைச்சர்களும் தொழில்துறையுடைய செயலாளர் மாண்புமிகு இன்றைக்கு சுகாதாரத்துறையை கண்காணிக்கின்ற முதலமைச்சருடைய செயலாளர் இங்கே ஏற்கனவே கலெக்டராக இருந்த மரியாதைக்குரிய திரு உமாநாத் அவர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவரிடத்திலும் அதே போல சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பேசி ஆக்சிஜன் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி அன்னாடு நீங்கள் வராதுக்கு முன்னாடியே 4 நாள் நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறோம், கலெக்டர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் ஆக்சிஜன் இப்போ என்னென்னா ஸ்டெர்லைட்டு நேற்று உற்பத்தி ஆரம்பிச்சிட்டாங்க, 80 டன் 80 KL. அதை நம்ம கோயம்புத்தூருக்கு கொண்டு வரதுக்கு ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரும் சுகாதாரத்துறை செயலாளரும் வர இருக்கிறார்கள். வந்து இன்னும் எந்தெந்த மாவட்டத்தில் அதே மாதிரி படுக்கையெல்லாம் நிறையா தேவைன்னு சொல்லியிருக்காங்க. படுக்கை வசதி பண்ணி எல்லா கிராமங்களுக்கும் விழிப்புணர்வு, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற விதத்திலும், அதே போல் தெருவோரங்கள் இருக்கின்ற நிறைய பேர் சாப்பாடு வசதி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உணவு வழங்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. அதையும் உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய இருக்கிறோம்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு Kovai நிகழ்வுகள் தொடரும்.
ஹே, உங்க தடுப்பூசி நான், கோவிட் தடுப்பூசி நான், உங்க உயிரை காக்க டேக் மீ டேக் மீ. ஹே, இந்த கொரோனா தொற்று மொத்தமா ஒழித்து காட்ட 2 டோஸ் மட்டும் போட்டுக்கோங்க. ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா 2 ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா 2 ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். கொரோனா நோய விரட்ட நம் கஷ்டங்களை ஒழிக்க 2 வேக்சின் எடு, இனி நீ சேஃப்டி. நீ உன் கைய கழுவி மாஸ்க கொஞ்சம் போட்டுக்கிட்டா போதும், இந்த கொரோனாவை கட்டுப்படுத்தி.
வணக்கம் Kovai மக்களே, உங்கள் அனைத்து தேவைக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது Fast Wallet mobile app. Fresh vegetables, groceries, food and bakery items, medicines, meat, fish and chicken, taxi service என அனைத்து சேவைகளும் உங்கள் இல்லம் தேடி வருகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியா ஷாப்பிங் பண்ண உடனே டவுன்லோட் பண்ணுங்க Fast Wallet mobile app. Now available at Google Play Store. For more details contact toll free 1800 2700670.
ஹே மேக்னா, எப்பவுமே ஹாப்பியா இருப்ப, இப்போ ஏன் மூட் ஆஃப்ல இருக்க?
ஒர்க் ப்ரெஷர், பேப்பர் போட்டேன், அடுத்த வேலையை தேட நினச்சா ரொம்ப பயமா இருக்கு.
விடு, பாத்துக்கலாம்.
வேலை தானே வேணும், நம்ம ரஃபோல் குரூப் இருக்கு. அங்க எல்லாருக்கும் வேலை இருக்கு. தகுதிக்கு ஏத்த வேலை நிச்சயம். அப்புறம் என்ன, நம்பிக்கையோட போ, வேலையோட வா.
Down Sterling Consultancy, powered by Rafol Group.
டெஸ்ட் டியூப் பேபிக்கு இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இந்த வயசுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு.
டெஸ்ட் டியூப் பேபி, டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சைடு எஃபெக்ட் வரும்னு பயமா இருக்கு.
செயற்கை முறையில குழந்தை பிறந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு தெரியல.
இப்படி குழந்தையின்மையினால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் நிறைய. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிகிச்சை எடுக்கிறதுல காட்டுற தாமதம், பயம், தயக்கம். ஆனா தீர்வு வருது.
குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் 30 வருட அனுபவம் வாய்ந்த சிறந்த கருத்தரித்தல் மையம் ஜெனிசிஸ் IVF, நவீன கருத்தரித்தல் மையம்.
Kovai மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு Kovai மாநகராட்சியில் DTCP approval பெற்ற Park Avenue fully gated community, ஈச்சனாரியில் opposite to GD public school. பல ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் கனவு இல்லத்தை கட்டிட ஏராளமான வசதிகளுடன் மிக குறைந்த விலையில் individual luxury villas start from rupees 19 lakhs onwards. Booking advance 2 lakhs only, 80% bank loan. அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and ISO 9001 2015 certified company. Cell 9003342269 மற்றும் 8524051555.
Kovai மாவட்டம் சூலூர் பகுதியில் நிருபராக பணிபுரிந்து வந்தவர் மணிகண்டன். அவர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு Kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு உயிரிழந்தார். அவருக்கு உறவினர்கள் யாரும் இல்லாத நிலையில் Kovai செய்தியாளர் சுதாகரன் அவர்கள் அவரது உடலை எரியூட்ட Tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் Kovai மாவட்ட நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தார். அதன் அடிப்படையில் இன்று காலை Kovai மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சூலூர் Tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் தலைமையில் Kovai வடவள்ளி அருகே வீரகேரளம் பகுதியில் அவரது உடலை இந்து முறைப்படி எரியூட்டப்பட்டது. மணிகண்டன் அவர்களுடைய அனைத்து இறுதிச் சடங்கு பணிகளையும் ஜாதி மதம் பாராமல் தமுமுகவினர் ஏற்பாடு செய்தனர். இதுவரை கோவையில் மட்டும் கொரோனா தொற்றால் இறந்தவர்களில் சுமார் 160க்கும் மேற்பட்ட நபர்களை ஜாதி மதம் பாராமல் அவரவர் மத அடிப்படையில் தமுமுக சார்பாக நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கோவையில் எந்தெந்த மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை? முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கோவையில் எந்தெந்த மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை பெறலாம் என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளின் பெயர் விவரம்: அபினத் மருத்துவமனை, சத்யா மெடிக்கல் சென்டர், NG மருத்துவமனை, CSR nursing home, Kongunadu மருத்துவமனை, கல்பனா மெடிக்கல் சென்டர், BMS மருத்துவமனை, ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை, KG மருத்துவமனை, ஹிந்துஸ்தான் மருத்துவமனை, கற்பகம் மருத்துவமனை, one care medical centre, Kuppusamy Naidu மருத்துவமனை, ஜெம் மருத்துவமனை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ராயல் கேர் மருத்துவமனை, ஸ்ரீ லட்சுமி மருத்துவமனை, என்எம் மருத்துவமனை, Kovai மெடிக்கல் சென்டர் KMCH. இந்த 19 மருத்துவமனைகளில் முதல்வர் காப்பீடு திட்டத்தின் கீழ் சிகிச்சை மேற்கொள்ளலாம். நமது பாரம்பரிய சித்த மருத்துவ முறையை பின்பற்றுவதன் மூலம் கொரோனா மட்டுமல்ல எந்த நோயும் தாக்காமல் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பெற முடியும் என்று பிரபல ஆன்மீக சித்தர் ராஜயோக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். Kovai GN mill Cheran நகர் பகுதியில் ராஜயோகம் நேச்சுரல் மருத்துவமனை மற்றும் ஆன்மீக மையத்தை நடத்தி வருபவர் ராஜ்குமார். இதன் நிறுவனரான இவர் இளம் வயதிலேயே சித்த மருத்துவம் மற்றும் ஆன்மீகத்தால் கவரப்பட்ட இவர் ஆன்மீக சித்தர் ராஜயோக சுவாமிகள் என அந்த பகுதி மக்களிடையே பிரபலமானவர். இந்த நிலையில் கொரோனா இரண்டாம் அலை Kovai மாவட்டத்தில் வேகமாக பரவி உயிரிழப்புகளும் அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கு சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், சீனர்கள் கொரோனாவை சித்த மருத்துவ முறையிலேயே வென்று நோயை கட்டுப்படுத்தி இருப்பதாக கூறிய அவர், ஒவ்வொருவரும் உப்பு மஞ்சள் தூள் போட்டு சுடு தண்ணீரில் வாய் கொப்பளிக்க வேண்டும். உப்பு மஞ்சள் துளசி போட்டு ஆவி பிடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் வெளியில் செல்லும் போது ஒரு கிராம்பை வாயில் போட்டு மெல்லாமல் வைத்துக்கொண்டு அதன் உமிழ் நீரை துப்பாமல் விழுங்கினால் கொரோனா வைரஸ் உள்ளே போகாமல் பாதுகாப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக அவர் தமிழக முதல்வராக பொறுப்பேற்று பணிகளை திறம்பட செய்து வரும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் நாட்டு மருத்துவ கடைகளை ஊரடங்கு காலத்தில் திறக்க அனுமதி வழங்கிய அவருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார்.
அப்ப நான் தான் சொல்றேன்ல, நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் 75% இருக்கணும் எப்பயுமே. ஒரு நாளைக்கு 75,000 கிலோமீட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் நம்ம உடல்ல பயணிக்கணும். அப்படி பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எந்தவித வியாதியுமே கிடையாது. முதல்ல இப்போ ஸ்ட்ரோக் வர்றாங்க, பக்கவாதம் வர்றாங்க, கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, ஏன் ரத்தம் இங்க போகல? இதுக்கப்புறம் ரத்தம் போச்சு அப்படின்னா நீங்க நான் இங்க உட்காந்துருக்கேன், இந்த டேபிள் மேல காலை தூக்கி போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல என்ன ஆகும்? கால் அப்படியே சூக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் இறங்கி நான் 10 நிமிஷம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சரியாகும். அதுக்கப்புறம் என்ன காரணம்? ரத்தம் கீழே போகலைன்னு அர்த்தம். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையா நம்ம வெளியே விரட்டணும் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிபயாட்டிக், அதாவது நோய் தொற்று வராம இருக்கிறதுக்காக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடணும். முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? டெய்லி முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் சோத்துல சாப்பாட்டுல சேர்த்துக்கிறவங்க 90 வயசானாலும் கையில குச்சி இல்லாம நடந்து போக முடியும். முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது சார். முதல்ல இன்னைக்கு வந்து ஒரு ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, அது இது எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க கையில நாடி பிடிச்ச உடனே உங்களுக்கு இதான் வியாதின்னு எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு அவங்களால? சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் கொண்டு போய் கொடுக்குறோம். முதல்ல நல்லெண்ணெயில வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சோன்னு யூரின் ஊத்துனதுக்கு அப்புறம் 4 வகையா வருதா என்னன்றதை பார்த்து அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனே உனக்கு இந்த வியாதி, பித்தம் இவ்வளவு இருக்கு, கபம் இவ்வளவு இருக்கு, வாயு இவ்வளவு இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுது நம்மளால?
அப்ப இயற்கை மருத்துவத்துக்கு, அதாவது நான் வந்து ஆங்கில மருத்துவங்களை எதையும் நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னா உயிர் காக்கக்கூடிய மருத்துவம் ஆங்கில மருத்துவம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன சித்த மருத்துவம் நம்ம பயன்படுத்தினாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவம் பயன்படுத்தும் பொழுது எந்தவித நோய்களும் வராது. எந்தவித நோய்களும் சித்த மருத்துவத்தை பயன்படுத்தும் போது எந்தவித நோய்களும் வராது. ஆனா நோய் ரொம்ப எமர்ஜென்சி ஆயிடுச்சு, ரொம்ப முத்தி போச்சு, ஒரு எமர்ஜென்சி, ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலை, ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? அலோபதி தான் அந்த இடத்துல கை கொடுக்கும் முதல்ல. அதனால எல்லா மருந்துகளும் சரி, எல்லா மருத்துவங்களும் சரி, தயவு செய்து ஒற்றுமையாக இருந்து இந்த நோய் தொற்றை தீர்க்க வேண்டும்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு ரூபாய் 4500க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகிறது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி மற்றும் காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.